காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய நோக்கத்தை, தான் வந்ததன் நோக்கத்தை இங்கே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி. மனிதன் இழந்தது என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால் மூன்று காரியங்களை நாம் சொல்ல முடியும். என்ன என்று சொன்னால், முதலாவது அவன் தேவ சாயலை இழந்தான். தேவன் மனிதனை படைத்த போது தம்முடைய சாயலாக படைத்தார். ஆனால் அவன் எப்பொழுது பாவத்தில் விழுந்தானோ அப்பொழுதே அவருடைய சாயலை இழந்து போனான். எனவேதான் இழந்த சாயலை மீண்டும் பெறும்படியாக தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். எனவே முதலாவது நாம் இழந்தது என்ன என்று சொன்னால் தேவனுடைய சாயல். இரண்டாவது மனிதன் இழந்தது என்ன என்று சொன்னால் தேவனுடைய ஐக்கியம். தன் பாவத்தின் நிமித்தமாக தேவன் மனிதனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர் துரத்தி விடுகிறார். மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடியினாலே பாவம் செய்தான். அந்த பாவத்தின் நிமித்தமாக தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு பெரிய பிளவு ஏற்படுகிறது. அந்த பிளவை அந்த பாவம் உண்டாக்குகிறது. எனவே அதை சரி செய்வதற்காக, அந்த இழந்த ஐக்கியத்தை மீண்டும் ஏற்படுத்துவதற்காக தேவன் தன்னுடைய ஒரே குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். எனவே அருமையானவர்களே, முதலாவது தேவ சாயலை மனிதன் இழந்தான். அதை மீண்டும் கொடுப்பதற்காக இந்த உலகத்திலே அவர் வந்தார். இரண்டாவது அவருடைய ஐக்கியத்தை இழந்தான். தேவனோடு உள்ள ஐக்கியத்தை அவன் இழந்தான். எனவே மீண்டும் தேவனோடு ஒப்புரவாக்கும்படியாய், அந்த பாவத்தை மன்னிக்கும்படியாய், பாவத்தின் தண்டனையை ஏற்றுக்கொள்ளும்படியாய் இந்த உலகத்துக்கு அவர் மனிதனாக வந்தார். மூன்றாவது அவன் இழந்தது என்ன என்று சொன்னால் தேவனுடைய மகிமையை இழந்தான். தேவனுடைய மகிமையை இழந்தான். தேவன் மனிதனுக்கு தன்னுடைய மகிமையை கொடுத்திருந்தார். அந்த மகிமையை அவன் பாவம் செய்தபடியினாலே அதை இழந்து போனான். வேதம் சொல்லுகிறது ரோமர் மூன்று இருபத்தி மூன்றிலே, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய மகிமையை அவன் இழந்தான். எனவேதான் அந்த மகிமையை மீண்டும் அவன் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் இந்த உலகத்திலே வந்தார். அருமையானவர்களே, இன்று நாம் நம்மை பார்த்து கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி என்ன என்று சொன்னால், ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகையை நாம் கொண்டாட இருக்கிறோம். இந்த கொண்டாடுகிற நாட்களிலே என்னிடத்திலே தேவ சாயல் இருக்கிறதா?
தேவ சாயல் என்ன? பரிசுத்தமும் நீதியும் தான் தேவனுடைய சாயல். எனவே என்னிடத்திலே பரிசுத்தமும் நீதியும் காணப்படுகிறதா சிந்தித்து பார்க்க வேண்டும். ரெண்டாவது, தேவனோடு உள்ள ஐக்கியம் என்னிடத்தில் இருக்கிறது. நான் தேவனோடு நல்ல உறவிலே, நல்ல உறவு நிலை பாராட்டுகிறேன், ஐக்கியத்திலே இருக்கிறேனா? மூன்றாவது, தேவ மகிமை என்னிடத்தில் இருக்கிறதா? நான் பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறேனா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் இந்த பிறப்பின் பண்டிகை உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் மகிழ்ச்சியுமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.